தற்பொழுது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உலக புகழ்பெற்ற palamedu jallikattu போட்டியானது சரியாக 7 மணி அளவில் துவங்கப்பட உள்ளது. இதற்காக மாடுபிடி வீரர்களுக்கு ஆன்லைன் மூலமாக அவர்களுடைய சான்றிதழ்களை பதிவு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. அதன் பிரகாரம் பார்த்தோம்னா மாடுபிடி வீரர்கள் 3000க்கும் மேற்பட்டோர் இந்த palamedu jallikattu போட்டிகளில் பங்கேற்பதற்காக பதிவு செய்யப்பட்டனர். இதில் 1000 பெயர்களை மாவட்ட நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் பார்த்தோம் என்றால் jallikattu காளைகள் பங்கேற்பதற்காக 1000த்திற்கும் மேற்பட்ட காளைகள் பதிவிறக்கம் செய்யப்பட்டதில் 600க்கும் மேற்பட்ட காளைகள் சான்றிதழ்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டு அந்த காளைகள் 7 மணி அளவில் நடைபெறக்கூடிய இந்த palamedu jallikattu போட்டிகள் பங்கேற்க உள்ளன. இதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாடுபிடி வீரர்கள் அதிகாலை 4 மணியிலிருந்து நீண்ட வரிசையில் காத்து வந்த நிலையில் தற்பொழுது மருத்துவ பரிசோதனையானது இப்ப துவங்கப்பட்டுள்ளது. இதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்த மாடுபிடி வீரர்களுக்கு அவர்களுக்கு உடல் பரிசோதனை மற்றும் அவர்கள் வேறு எதுவும் மது அருந்திருக்கிறார்களா என்ற சோதனை, அவர்கள் ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்ட அந்த QR கோடுகள் சரியாக இருக்கிறதா, அவர்களுடைய ஆதார் நம்பர்கள் சரியாக உள்ளதா, இதில் ஆறு மாலாட்டங்கள் எதுவும் நடைபெற உள்ளதா என்ற பல்வேறு சோதனைகளில் மருத்துவ குழுவினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பரிசோதனையில் ஈடுபட்ட இந்த வீரர்களுக்கு பல வண்ண கலர்களில் இவர்களுக்கு டி-ஷர்ட் அளிக்கப்படும். இந்த டி-ஷர்ட் ஆனது மருத்துவ பரிசோதனை முடிந்த பின்பே இது வழங்கப்பட உள்ள சூழ்நிலையில் இந்த முதல் கட்டமாக வீரர்களுக்கு இந்த மருத்துவ பரிசோதனையான நடைபெற்றிருக்கிறது. இந்த மருத்துவ பரிசோதனையின் பொழுது எந்த விதமான ஆள் நடமாட்டமும் நடைபெறக்கூடாது என்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மதுரை, திருச்சி, திண்டுக்கல், தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து 2000க்கும் மேற்பட்ட போலீசார்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின்படி அவர்கள் மது அருந்திருக்கிறாரா இல்லை வேறு எதுவும் ஊக்கம் மருந்துகள் சாப்பிட்டு இந்த போட்டியில் பங்கேற்கிறார்களா என்ற கோணத்தில் காவல்துறையினர் தீவிர பரிசோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கான முதல் கட்ட பரிசோதனையானது தற்பொழுது பாலமேட்டில் உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்று வருகிறது. லாவண்யா.